ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். யோபு புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளில நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சகலவற்றையும் செய்ய நமக்கு நல்ல தேவனாக காணப்படுகிறார், நல்ல ஒரு தகப்பனாக காணப்படுகிறார். ஏனென்று சொன்னால், யோபுனுடைய யோபுனுடைய வாழ்க்கையில அவனுக்கு அநேக போராட்டம் காணப்பட்டது. சாத்தானால் அநேக போராட்டம், ஆடு மாடுகள் எல்லாம் இழக்கப்பட்டது. அவனுடைய பிள்ளைகள் பத்து பிள்ளைகளும் மரித்தார்கள். என்னாலும் அவனுடைய இருதயத்தில் ஒன்று காணப்பட்டது. என்னன்னு சொன்னால், தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவர் என்கிற ஒரு விசுவாசம் அவனுக்குள்ளே காணப்பட்டது. மனைவி சொன்னால் எல்லாம் அவனை விட்டு கடந்து போன உடனே அவனுடைய சரீரத்தில் பெரிய ஒரு வியாதி காணப்பட்டது. ஆனால் கூட இந்த மனைவி சொன்னால், தேவனை தூசித்து ஜீவனை விடு என்று சொல்லிட்டு உடனே இவனுடைய இருதயத்தில் அந்த தேவன் மேல் இருந்த ஒரு விசுவாசத்தை பாருங்க. அட பைத்தியக்காரி மனைவி, தேவனிடத்திலிருந்து நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமா என்று சொல்லி ஒரு ஆழமான ஒரு விசுவாசம் காணப்பட்டது. இந்த நாளில் தெய்வ பிள்ளைகளை, உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வேண்டும். என் தேவன் என்னை நடத்துவார், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவர் என்கிற பூரணமான ஒரு நம்பிக்கை உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்குமானால் நிச்சயம் இந்த நாளில அவர் சகலவற்றையும் செய்ய போகிறார். கடன் பிரச்சனையா கவலைப்படாதுங்க, நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவார். உங்களுடைய சரீரத்தில் பலவீனமா கவலைப்படாதுங்க, நிச்சயம் அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரு புதிய பலனை தருவார். எல்லாம் இழக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட ஒரு நிலைமையில, கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அற்புதங்களை செய்வார். ஏன்னு சொன்னால் அவர் சகலவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எல்லாவற்றையும் இழந்து போனாலும் உங்களுடைய இருதயத்தில் ஒன்னே ஒன்று நம்பிக்கை இருக்க வேண்டும். என்னன்னு சொன்னால், என் தேவன் இல்லாமல் இருந்து அவர் உருவாக்குற கர்த்தர் என்கிற அந்த பூரண ஒரு நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குமானால், பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், நான் சேவிக்கிற இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி தருவார். நிச்சயம் ஒரு பெரிய வெற்றி தருவார். அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். சோதனைகள் வரலாம், போராட்டம் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். இந்த இயேசு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த இயேசு உங்களை வழிநடத்தி உங்களுக்காக யாவற்றையும் செய்து திரும்ப தரப்போகிறார். இழந்து போனதை சகலவற்றையும் நீங்க திரும்ப பெற்றுக்கொள்ள போறீங்க.
ஹalleluya. நிச்சயம் திரும்ப பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்க முழு ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? பரலோக பிதாவையும் ஸ்துதிக்கிறோம். நீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆண்டவரே அப்பா, இந்த நாளில் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் சகலவற்றையும் நீங்கள் நன்மையாக கொடுங்க. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்தில் நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க. நீ சகலவற்றையும் என்னென்ன இழந்தாங்களோ எல்லாவற்றையும் இரட்டிப்பாக கொடுங்க அப்பா, இரட்டிப்பாக கொடுங்க. யோபுவை ஆசீர்வதித்தது போல உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து உயர்த்துங்க. அவனை கீர்த்தியாக மாற்றுங்க, புகழ்ச்சியாக மாற்றுங்க. நீர் செய்ததற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.